பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநகராட்சிகளின் தூய்மை தரத்தில் மதுரைக்கு கடைசி இடம் என்று மத்திய அரசு அறிவித்தது. இந்த அறிவிப்பை வைத்து மதுரையில் மார்க்சிஸ்டுகளும் திமுகவினரும் மல்லு கட்டி கொண்டிருக்கிறார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மதுரையில் நகர்ப்புறங்களில் வசிக்கும் ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மக்களை திரட்டி பேரணி நடத்தினார் மதுரை தொகுதி எம்பியான suvengadesan. இதை விரும்பாத திமுகவினர் லோக்கல் அமைச்சரின் ஆலோசனைப்படி ஆங்காங்கே பேனர்களை வைத்து சு வெங்கடேசனை கண்டித்தனர். பதிலுக்கு மார்க்சிஸ்டுகளும் திமுகவினருக்கு எதிராக கடுமையான போஸ்டர்களை ஒட்டினர். இதைத் தொடர்ந்து திமுக மேடைகளில் சு வெங்கடேசனை அவ்வப்போது வம்பு கிழுத்து விமர்சித்து வந்தனர். இந்த நிலையில் மதுரை மாநகராட்சி சொத்து வரி முறைகேடு தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது செய்தியாளர்களை சந்தித்த suvengadesan, இந்த விஷயத்தில் நாங்கள் தான் முதலில் குரல் கொடுத்தோம், அதன் அடிப்படையிலேயே தான் முதல்வர் நடவடிக்கை எடுத்துள்ளார் என்றார். இதனைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தூய்மை மாநகரங்கள் பட்டியலில் மதுரைக்கு கடைசி இடம் கிடைத்திருப்பது குறித்து அறிக்கை வெளியிட்ட வெங்கடேசன், மதுரை நகரத்தின் தூய்மை மிக மோசமாக உள்ளது என்பதில் மாற்று கருத்தில்லை. குறுகிய கால அரசியல் லாப நோக்கத்திற்காக மக்கள் நலன் தொடர்ந்து சமரசம் செய்யப்படுகிறது. மதுரையை தூய்மையாக நிர்வகிப்பது என்பது அவ்வளவு கடினமல்ல. அதற்கான நிர்வாக திறனும் நோக்கத்தின் நேர்மையும் மிக முக்கியமானது என தெரிவித்திருந்தார். இந்த அறிக்கைதான் இப்போது மீண்டும் பஞ்சாயத்தை கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த மாமன்ற கூட்டத்தில் பேசிய திமுக மாமன்ற குழு தலைவர் மா ஜெயராம், திமுக தொண்டர்கள் ரத்தமும் வியர்வையும் சிந்தி தெரு தெருவாக உழைத்ததால் தான் suvengadesan எம்பியாக delhi சென்று வந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் பாஜக எதிர்ப்பை தவிர மதுரை மக்களின் பிரச்சனைகளை பற்றி அவர் என்றாவது பேசியதுண்டா என்றார். மேயர் இந்திராணியும் இந்த விஷயத்தில் suvengadesan மீது எங்களுக்கு வருத்தம் தான் என்றார். இதற்கு மார்க்சிஸ்ட் கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கோஷம் போட்டதால் அவர்களின் இருக்கைக்கே சென்ற திமுகவினர் திமுக இல்லாமல் உங்களால் ஜெயிக்க முடியுமா என்று கேட்க, பதிலுக்கு மார்க்சிஸ்ட் கவுன்சிலர்கள் இரண்டு தொகுதிகளை மட்டுமே பெற்றுக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் நாங்களும் உங்களுக்காக உழைத்திருக்கிறோம் என்று வாதாடினார்கள். இதுகுறித்து சு வெங்கடேசனிடம் கேட்டபோது, முக்கிய வேலையாக இருக்கிறேன், பிறகு பேசுகிறேன் என்று சொல்லி பலரது இணைப்பை துண்டித்து விடுகிறாராம். மார்க்சிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் கணேசனிடம் இதுகுறித்து கேட்டபோது, மதுரை மாநகராட்சியின் தூய்மை நிலவரம் குறித்து மத்திய அரசு கொடுத்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில்தான் suvengadesan பேசினாரே தவிர அவராக எந்த விமர்சனத்தையும் வைக்கவில்லை. மாநகராட்சி நிர்வாகம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நாங்கள் சுட்டிக்காட்டியதை திமுகவினர் தவறாக புரிந்து கொண்டதாக தெரிகிறது. கூட்டணியில் இருந்தாலும் சுட்டிக்காட்ட வேண்டியது எங்களது கடமைதானே. கூட்டணியில் உள்ள அனைவரது உழைப்பும் பங்களிப்பும் சேர்ந்தால்தானே நூறு சதவீதம் வெற்றி என்று கூறினார். சு வெங்கடேசனின் செயல்பாடுகளும் கருத்துக்களும் சில நேரத்தில் திமுகவுக்கு எதிராகவே அமைந்து விடுகிறது. மதுரை மாநகராட்சி தூய்மை விவகாரத்தில் கூட்டத்திற்கு வந்து கருத்து சொல்லாமல் சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவிக்கிறார்.
இதை எப்படி ஏற்க முடியும்? கூட்டணியில் இருந்து கொண்டு மக்கள் கோரிக்கை என்ற பெயரில் ஆளும் கட்சிக்கு எதிராகவே பேசுவது கூட்டணியை பாதிக்காதா என்றனர் மதுரை பகுதி திமுகவினர். இன்னும் சில மதுரை திமுக முன்னோடிகளோ முதல்வருடன் நெருக்கமாக இருக்கும் வெங்கடேசன் மதுரை திமுகவினருடன் அத்தனை இணக்கமாக இல்லை. கோட்டையில் இருக்கும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் சிலருடன் நட்பில் இருக்கிறார் வெங்கடேசன். அந்த நட்பை பயன்படுத்தி மதுரை சம்பந்தப்பட்ட விஷயங்களை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதால் இங்குள்ள திமுகவினருக்கு தேவையற்ற குடைச்சல் வருகிறது. அதனால் அவர்கள் கடுப்பாகிறார்கள். மதுரை திமுகவினரும் சு வெங்கடேசனும் தொடர்ச்சியாக மல்லுக்கட்டி வருவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம் என்கிறார்கள்.